வணக்கம். உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ
நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஆஹ் இப்ப திடீர்னு நடுவுல குரு பயிற்சி வருதுன்றாங்க, நமக்கு ஒண்ணுமே விளங்கல. என்ன அப்படி சென்டர்ல ஒரு குரு பயிற்சி?
ஆ எப்போதுமே இந்த சனி பெயர்ச்சிங்கிறது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூணு தான். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி அப்படி ஒன்று ஒன்று ஆட் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஆக்சுவலாக இருக்கிறது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ரெண்டு தான். அப்புறம் தான் ராகு கேது பெயர்ச்சி சொல்லுவாங்க. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நடக்கும். சனி பெயர்ச்சிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நடக்கும்.
ம்.
இந்த குரு பெயர்ச்சி வரும்போது அபராத குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதை சென்டரில் மூணு மாதத்துக்கு மற்ற கிரகங்களுக்கு இந்த கிரகங்கள்லேருந்து போய் வேற வீட்டை பார்ப்பாங்க. குரு வந்து என்றைக்குமே வந்து அவருடைய வீட்டில் இருக்கிறத விட வேற வீட்டிலேருந்து நம்மளை பார்க்கணும். குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லிருக்காங்க. குரு உங்கள் வீட்டிலே இருக்கிறத விட குரு வேற வீட்டுக்கு போயிட்டு உங்கள் வீட்டிலேருந்து பார்த்தா ரொம்ப சுபிஷமாக இருக்கும். அதுவும் இப்போ வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒரு ரெண்டரை மூணு வருஷமா அவ படாத பாடு, எதுக்குடா இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே தேவைதானா நமக்கு, நம்ம வாழ்ந்து என்ன சாதிக்க போகிறோம் இனிமே அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போய் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேருந்து ரெக்கவரி ஆகி வராங்க. அதுவும் இந்த மூணு மாதம் இப்போ இந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சுபிஷமாக போகும். ஆனால் அவங்கள்ட்ட என்ன ஒரு மீனராசிக்காரங்கிட்ட ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான செய்தினா, பதி இழந்தனம் பாலனை இழந்தனம் படுத்த நிதி இழந்தனம் இனி எனக்குல என கதி இழக்கிலும் கட்டுரை இழக்கிலும்னு நலச்சக்கரவர்த்தி சொல்லியிருக்காரு.
<laughs>
அதே போல் இந்த மீனராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் இந்த தர்ம நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. அன்புக்கு ரொம்ப அடிமையானவங்க. சீக்கிரமா அடுத்தவங்ககிட்ட ஏமாந்துருவாங்க. இதே போல குணங்கள் உண்டு. இப்படி இருந்தும் அவங்களுடைய வீடு வந்து குருவோடைய வீடு இருக்கிறதுனால அவரை வந்து குரு எப்படியோ காப்பாத்திட்டு வந்துடுவாரு.
ம்.
அப்படி இருந்த இந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தானா அப்படின்னு வருது. இப்போ அஞ்சு ஏழு ஒம்பது மூணு வீட்டிலேருந்து குரு பார்க்குறாரு. அஞ்சு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானங்கிறதுனால குழந்தைகளால் ரொம்ப பெருமைப்படுவாங்க, மனைவி மக்களால் ரொம்ப பெருமைப்படுவாங்க. ஏழாவது வீடு ஒன்பதாவது வியாபாரம், ஹெல்த்து இதெல்லாம் வந்திருக்கு. அதுவும் ரொம்ப சுபிட்சமாக நன்னா இருக்கு. இப்போ இவங்க பார்க்க வேண்டியது எங்கன்னா, இப்போ இப்போ எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அவங்க வந்து என்னென்னத்தெல்லாம் இழந்தாங்களோ, ராமர் பட்டாபிஷேகம் மாதிரி எதை எதெல்லாம் இழந்தாங்களோ எல்லாத்தையும் மீண்டும் வந்துடும் அவங்களுக்கு. பதவி போயிருந்தா கூட பதவி திருப்பி வந்துடும். படிக்காதவங்களாம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
ம்.
இளம் கல்யாணம் ஆன இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும். ஆற்றுல யாராவது வயசானவா இருக்கா, அவளுக்கு பேரம்பேத்திகள் ஆசைப்பட்டாலும் இப்போ பேரம்பேத்திகள் கிடைக்கும். உத்தியோக பிராப்தி தும்பா உத்தியோகம் கிடைக்கும், வீடு வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவ எப்போதுமே மீனத்துக்கு வந்து எல்லாத்துக்கும் சுக்கிரன் நல்லது பண்ணுவார். மீனத்துக்கு மட்டும் சுக்கிரன் நல்லாவே பண்ண மாட்டார்.
ம்.
இப்போ இவளுக்கு என்னன்னா பன்னெண்டுல ராகுவும் எல்லாமே கரெக்டாக இருக்கு. ஓஹோ நீங்க ஆடிடக்கூடாது.
ம்.
உங்களுக்கு கரெக்டாக ஒரு புள்ளி வைக்கிறதுக்கு இந்த ஸ்பீடு பிரேக்கர் போட்டிருப்பாங்க ரோட்ல, பார்த்துருப்பீங்க, ஸ்பீடாக போகக்கூடாது. அப்புறம் போலீஸ்காரர் வந்து ஒரு பேரிகார்டு போட்டிருப்பாரு, பைபாஸ் எல்லாம் ஸ்பீடாக போகக்கூடாதுன்னு. அது போல் நல்ல டைம் வந்துருத்தோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆடிடக்கூடாது பாடிடக்கூடாது அப்படிங்கிறதுனால பன்னெண்டுலேருந்து ராகுவும் சனியும் உங்களை பார்க்குறாரு. அதே போல் ஆறுல வந்து கேது இருக்காரு. ராகுவை போல கொடுக்குறவங்க கிடையாது, கேதுவை போல கெடுக்கிறவங்க கிடையாது. இப்போ சுக்கிரன் இப்போ மீனராசிக்காரங்க எங்கெங்கெல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படி சொல்லிட்டேன் இல்லையா? எல்லாம் சுபிஷமா சொல்றேன்னு சந்தோஷமா இருக்காதீங்க. கடைசியில வந்து மோரிஞ்சாதம் நன்னா சாப்பிடும் போது உரப்பா ஒரு ஊறுகாய் வச்சிருப்பாங்க. அதே போல இப்ப எல்லாம் பண்ணும்போது லாஸ்டா ஒரு இது இருக்கு. அது என்னன்னாக்க, உங்களுக்கு அந்த சனியும் ராகுவும் உங்களை கொஞ்சம் படுத்துவான். சுக்கிரன் என்ன பண்ணுவான், ஆடம்பர பொருளும் அழகான பெண்களையும் உங்க கூட பழக வச்சுட்டு அதனால ஒரு பிரச்சனை உண்டாகும்.
ம்.
ஆடம்பர பொருள் உங்க தகுதிக்கு மீறி ஒரு ஆடி கார் வாங்கலாம், இல்லை ஒரு ட்ரிபிள் பெட்ரூமோட ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கலாம்.
ம்.
இதே போல ஒரு ஆசைகளை தூண்டி அந்த ஆசைகளில் போய் நீங்க மாட்டிட்டுவீங்க.
ம்.
அதனால அந்த விஷயத்துல காலேஜ் படிக்கும்போது இந்த லவ்ஸ் எதா இருந்தாலும், வேலை பார்க்கும்போது லவ்ஸ் இருந்தாலும், அந்த பெண்கள் திரும்பி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ ஃபோன் பண்ணாங்கன்னா அப்போ நீங்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
ம்.
அதில் நீங்கள் கொஞ்சம் ஓஹோ அப்படின்னு கொஞ்சம் அல்பப்பட்டீங்கன்னா அவுட் நீங்க அதோட சம்பாதிச்சது எல்லாம் போயிடும்.
ம்.
அதில் கரெக்டாக இருக்கணும். கேது வந்து ஆறுலேருந்து பார்க்குறான்.
ம்.
பூர்வ புண்ணிய சார்ந்த பக்கத்துல இருந்து கேது பார்க்குறான்.
ம்.
கேது வந்து சாதாரண ஒரு மனுஷன் கிடையாது, அவரும் ஒரு கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன்தான். அதனால இவ்வளோ எல்லாம் வருது, நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துட்டான் கடவுளே, நம்மளுக்கு ஒரு கவலையும் கிடையாது, நம்ம தான் ராஜா அப்படின்னு நினைச்சிட்டு ஏதாவது ரொம்ப ஆடினேன்னா, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணினேன்னு சொன்னேன்னா கட்டாயமா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஆனால் அஞ்சு ஏழு ஒம்பது நாள் சூப்பராக இருக்குது, நன்னா தான் இருக்குது. நீங்கள் பட்ட சொன்ன கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கதிரவனை கண்ட பனி போல எல்லாமே ஒதுங்கிடுது. அவ்வளோ அருமையாக இருக்குது உங்களுக்கு.
ம்.
இவ்வளவு அருமையாக இருக்குன்னு சொன்னாலும் நீங்கள் ஆடிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டு வைப்பாங்க. மொத்தமே இது வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு நாள் தான் இருக்கும்.
ம்.
இந்த ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு நாளுக்குள்ள நீங்கள் என்னென்ன சாதிக்கணுமோ எல்லாத்தையுமே சாதிச்சுக்கலாம். கோர்ட்டுலேருந்து, கேஸுலேருந்து, படிப்புலேருந்து, கடன் கொடுத்தவன்லேருந்து, கடன் வாங்கினவன்லேருந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும்.
ம்.
ஏன்னா அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு மீனத்துக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் அமைஞ்சிருக்குது. இது அமைஞ்சிருக்கிறத நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.
ம்.
ஆனால் உடல் உபாதைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து உடல் உபாதைகள் இருக்கும், கவனமாக இருக்கணும்.
ம்.
வாகனத்தினால செலவு வரும். வண்டினால அடிக்கடியே சொல்லிருக்கோம் உங்களுக்கு, மீனத்துக்கு வந்து ஒரு விரைய செலவு வரும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து வாகனத்தால் செலவு வரும். ஆடம்பர பொருட்கள், இதில் வந்து ஆடம்பரமாக இருக்க ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்தாலோ இல்லை அழகான ஒரு வீடு பார்த்தாலோ நம்ம தகுதிக்கு மீறி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அது பிரச்சனையில தான் போய் முடியும். நீங்கள் என்ன பண்ணுவோம், கேதுவுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கை போட்டுட்டு வந்து ஒரு அருகம்பில்லை வாங்கி கொடுத்துட்டு ஒரு பத்து தோப்பு வர்றமோ பன்னெண்டு தோப்பு வர்றமோ போட்டுட்டு வந்து எல்லாக்க கேதுவுடைய ஆதிக்கம் கம்மியாகி உங்களுக்கு சுபிஷமாயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த இதில் எந்தெந்த ராசி நன்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடகம், சிம்மம், மீனம், மகரம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிதுனத்துக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. மிதுனம் வந்து என்னென்னலாம் எதிர்பார்த்தாலோ எப்படியெல்லாம் வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே இப்போ நடக்கும். கடகத்துக்கு வந்து நேரம் சரியில்லை. ஆனால் அந்த மூணு மாதம் தான் கடகத்துக்கு மொத்தத்திலேயே வந்து அந்த மூணு மாசத்துக்குள்ள அவங்க என்ன பண்ணிக்கணுமோ அதை கரெக்டாக பண்ணிக்கணும். கடகத்துக்கு அவ்வளோ இருக்கு. கடகராசிக்காரங்க அந்த கும்பகோணத்துக்கு முகத்தில் உள்ள கற்கடேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. மீனராசிக்காரா பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்கோ. இல்லாட்டா முக்கியமான பிரதான பிள்ளையார், இந்த முன்னாடியே சொல்லிருக்கேன் உங்களுக்கு, பிள்ளையார்பட்டி, திரு கும்பகோணத்தை அடுத்துள்ள திருப்புறம்பயம் பிரளயங்காத்த விநாயகர், சுவாமி மலைக்கு உள்ள திருவலஞ்சுழி, வைத்தீஸ்வரன் கோவிலை அடுத்த தருமதானபுரம் கற்பக விநாயகர், இதே போல கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னாக்கா உங்களுக்கு கேதுவுடைய ஆதிக்கம் கம்மியாகி சனி பகவானுடைய பார்வை கம்மியாகி நீச்சத்துல போயிடும். அது ஏன்னா ராகு பன்னெண்டுல இருக்கான், சனியும் பன்னெண்டுல இருக்கான். அள்ளி கொடுக்குறாரு உங்களுக்கு குரு, அதை கொஞ்சம் கிள்ளி எடுக்கிறாரு கேது, ராகு, சனி பகவான். சுக்கிரன் வந்து கட்டாயமா இந்த நான் சொல்ற ஏதாவது பிரச்சனை உங்களை மாட்டி விடுவார். இதுலேருந்து நீங்க எஸ்கேப் ஆகிறது உங்களுடைய திறமையை பொறுத்து இருக்குது, உங்களுடைய மனக்கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் வாழ்க்கை கடமுறை சாம் தாம் துயரம் தரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதனால வள்ளுவர் திருப்பெருமான் சொல்லிருக்க மாதிரி நீங்க ஒரு புதுசா யாராவது ஃப்ரெண்ட்ஷிப் வந்தாங்கன்னா சரி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அள்ளி கொடுக்குறேன்னு சொல்றான், அவனோட சேர்ந்துடலாம், வியாபாரத்தை பண்ணலாம், இல்லை அந்த பொண்ணோட சேர்ந்து நம்ம லிவிங் டுகெதர் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னா it will be a problem for you.
ம்.
Again again சொல்கிறேன், ஆடம்பர பொருளாலையும் பெண்களாலையும் உங்களுக்கு ஆபத்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கணும். என்னத்தை தான் கேர்ஃபுல்லாக பண்ணாலும் கர்மான்னு ஒன்று இருக்குது, அது வந்து உங்களை மாட்ட தான் செய்யும். அந்த கர்மாவிலேருந்து மீண்டு வரணும்னு சொன்னேன்னா நீங்கள் பிள்ளையாரை கரெக்டாக பார்த்துட்டு குலதெய்வத்தை கரெக்டாக பார்த்துட்டு உங்களுடைய கர்மாக்களை கரெக்டாக பண்ணினதுனால உங்களுக்கு சரியாயிடும். அதனால் வந்து இந்த நான் சொன்ன இந்த ராசிக்கார எல்லாருமே ரொம்ப சுபிஷமாக இருக்குது. இந்த அஞ்சு ஆறு ராசிக்காராளுக்கு எல்லாமே இந்த ம மகர ராசிக்காரரும் கும்ப ராசிக்காரங்களும் மீன ராசி மூணு ராசிக்காரனும் நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போறோம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இனிமே அவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாங்க. மீன ராசிக்காரங்களை எப்போதுமே வந்து ஈவன் பர்த்து ஈவன் டெத்து கொஞ்சம் ப்ராப்ளம் தான். அவளுக்கு வந்து என்னதான் வந்தாலும் என்ன பண்ணாலும் மீன் இப்படியே ஓடி ஓடின்னு இருக்கிற மாதிரி அவளுக்கு வாழ்க்கையில ஒரு பிரச்சனையோட தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவளுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. இப்போ கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வந்திருக்கு. இதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளணும். அதிகார துஷ்பிரயோகம் பண்ணாதீங்க, யாரையும் நம்பாதீங்க, ஆடம்பர பொருள் மேலே ஆசை இல்லாமல் சந்தோஷமா இருங்க, நல்லா இருக்கும். இன்னொன்று என்னுடைய தாழ்வான வேண்டுகோள், யூடியூப் சேனலில் வர ஜோசியக்கார எல்லாருக்கும் அன்பான வேண்டுகோள் சொல்கிறேன். உங்கள் வாயால் இந்த பிரபஞ்சத்தில் நன்னா தான் இருக்கணும்னு வரணுமே ஒழிஞ்சு, இதோ பதினெட்டாம் தேதி யமன் வருவான், பதிமூணாம் தேதி உங்கள் வீட்டில் ஒரு மரணம் நடக்கும், அதெல்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா நம்ம மேலே நம்பிக்கை வச்சுதான் அவள் என்ன பண்ணுறா, யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி இவர் நல்லா சொல்லுவார் அவர் நல்லா சொல்லுவார் சொல்லி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது நம்ம கையில எதுவுமே கிடையாது சாமி, நம்ம என்ன யமனா, நான் உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வந்துருவான், அவங்க வீட்டுல யமன் வரப்போகுது, ஆபத்து நடக்க போகுது சொல்ல, அதே போல வார்த்தைகளை தயவு பண்ணி சொல்லாதீங்க. என்ன நம்ம சொல்றோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும். நம்ம வாயால என்ன வார்த்தைகள் அடிக்கடி வருதோ அதே வார்த்தை தான் நம்மளுக்கே நடக்கும் அது. அதனால தயவு பண்ணி இந்த யூடியூப் சேனல்ல ஜோசியக்காரா நான் சொல்றதா என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பா பேசினாக்க அதே போல சொல்லாதீங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கா, சார் இதே போல சொல்லிருக்காங்க, ஆனால் பதினெட்டாம் தேதி ஃபுல்லாக எனக்கு அந்த பயத்திலேயே நான் டாக்டர்கிட்ட போய் படுத்துன்னு விட்டேன் சார், எனக்கு பயம் வந்துருத்தோ, எனக்கு வந்து ஃபாரின் போக வேண்டிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, நான் அது போகலை, இவர் சொன்னதுனால ஃப்ளைட்டில் ஆக்சிடென்ட் ஆகிடுப்போன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லாதீங்க. அப்படி உங்களுக்கு ஜாதகப்புறத்தில் க ஜாதகத்தை கணிச்ச பிரகாரம் ஏதாவது ப்ராப்ளம் மறைமுகமாக சொல்லுங்க. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ஃப்ளைட் ஏறும்போது பார்த்து ஏறுங்க, வண்டியில் போகும்போது பார்த்து போங்க, வெளியூர் பிரயாணத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிங்கோ அப்படின்னு சொல்லுங்க. அதுதான் நல்லது. நம்ம வாயால் என்றைக்குமே நல்லது தான் வரணுமே வேண்டி நெகட்டிவா எதுவுமே நம்ம வரக்கூடாது. அதே போல தயவு பண்ணி யாரும் சொல்லாதீங்க. சொல்றதுனால என்ன ஆயிடுது, ஒரு சில ஜோசியக்காரர் அப்படி சொல்றதுனால எல்லா ஜோசியக்காராலையும் கெட்டவங்க கெட்டவங்கன்னு சொல்றாங்க. ஸோ that நெகட்டிவா பேசுறதை கம்மி பண்ணிட்டு பாசிட்டிவா பேசுங்க, எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமையர் எடுத்துங்கோ, அவர் எப்போதுமே நெகட்டிவாவே பேச மாட்டார், எல்லாம் சரியாயிடும். அஷ்டமேனிகளும் நீங்க வீடு கட்டுங்க, சூப்பரா இருப்பேன் பலவர். ராகு காலத்துல கல்யாணம் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும் பாரு. ஏன்னா நம்மளுடைய கர்மா தான் சார் நம்ம லைஃபை நிர்ணயிக்கிறது, இவராலோ அவராலே கிடையாது. புரிஞ்சு இல்லையா? நன்மையும் தீமையும் பிறதரவாரா. நம்ம இன்னைக்கு சுபிஷமா இருக்கனாலும் அதுவும் நம்மளுடைய கர்மா, இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறனாலும் அதுவும் நம்ம கர்மா தானே. இதுக்கு இவாளோ அவாளோ காரணம் கிடையாது.
தயவு பண்ணி மன்னிச்சுங்கோ. இனிமேல் அதே போல் வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. எங்கள் சேனலை நல்லா கேட்டுட்டே இருங்கோ. அடிக்கடி நல்ல நல்ல நியூஸ்கள்லாம் போடுவேன். அடுத்தது வந்து இப்போது துலா மாதம். துலா மாதம்னா ரொம்ப விசேஷம். ஐப்பசி மாதம் ஒரு ஒரு மா எல்லா மாதமே விசேஷமான மாதம் தான். அதுலேயும் ஐப்பசி மாதம் ரொம்ப விசேஷம். இப்படி தான் சாமி புரட்டாசி மாதத்தை சொன்னீங்க, இப்படி தான் தை மாதத்தை சொன்னீங்க அப்படிம்பீங்க. எல்லாத்துக்கும் விசேஷம் இருக்குது. வெள்ளிக்கிழமைனா விசேஷமான நாள் வீட்டை கூட்டுறாங்க. சனிக்கிழமைனா புரட்டாசி மாதம் கோவிந்தா போடுறாங்க. இதே போல் வந்து அதனால ஒரு ஒரு நாள் விட்டா போடுறோம். எல்லா நாளும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாத தெய்வங்களுக்கு உகந்தது. அதில் வந்து இந்த ஐப்பசி மாதம் மாயவரத்தில் மயிலாடுதுறைன்னு சொல்லுவாங்க. இப்போது பழைய பேர் மாயவரம்னு பேர். அந்த மாயவரம் காவேரி கரையில் துலா மாசத்துல தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஏன்னா காவேரி க எண்டு அதான் அதோட காவேரி அப்புறம் வந்து பூம்புகாரில் ஜாயின் பண்ணி அதோட கடலில் போய் சமுத்திரத்தில் போய் அது இது ஐக்கியம் ஆயிடுறது. அதனால அதை என்ன சொல்லுவாங்க, முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முடவன்னா முடியாதவா, முடியாதவாள் கூட அந்த காவேரி தாய் வந்து அங்கேருந்து எங்கே திருச்சியிலேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காவோ வந்துன்னு ஒரு ஒரு ஊர்லேயும் திருவையாறு, கும்பகோணம், மாயவரம், ஆஹ் திருச்சி, இதே போல் ஒரு ஒரு ஊரில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு விசேஷம். எல்லாரும் அங்கங்கே புண்ணியத்தை தேடிட்டாலாம். முடியாதவாளாம் என்ன பண்ணலாம், வயசாயிடுத்து, கர்ப்பிணி பெண்கள், கைகால் முடியாதவா, இவாள்லாம் வந்து காவேரி தாயிட்ட வேணாலாம். என்ன கம்மா நீங்கள் வந்துட்டியம்மா, கடைசிக்கு வந்துட்டியே, நாங்கள் எப்படி கவலைப்படாதீங்க, நீங்கள் மாயவரத்துக்கு வாங்கோ, நான் அங்கே உங்களுக்கு மோட்சம் கொடுக்குறேன், அதோட பூம்புகாரில் கலந்துருவேன்னு சொல்லுவா. அதனால அங்கே போய் சாணம் பண்ணாக்கா அஞ்சு ஜென்மத்துக்கு பாவங்கள் போகும். அதோட அங்கே தர்ப்பணம் பண்ணால் ரொம்ப விசேஷம். பிரு பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்ணோம்னாக்க நம்மளுடைய பிரம்மகத்தி தோஷம், பிருத்து தோஷம் எல்லாமே போகும். அது கடைசியில் அங்கே தான் மாயவரத்தில் போய் கலக்கிறதுனால எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு மாயவரத்தில் அந்த இன்னைக்கு பதினெட்டாம் தேதி மாதம் பிறந்து கொடுத்து நீங்கள் பதினெட்டாம் தேதியே போகணும் அவசியம் கிடையாது. அடுத்த மாதம் பதினாறாம் தேதி வரையும் உங்களுக்கு என்னைக்கு முடியறதோ இன்னைக்கு காத்தால போயிட்டு அந்த காவேரியில் ஸ்நானத்தை பண்ணிட்டு பக்கத்தில் மயூரநாதர் கோவில் இருக்கும், அங்கே மேக தட்சிணாமூர்த்தின்னு இருப்பார். அவரை போய் பார்த்துட்டு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரத்தை வாங்கி கொடுத்துட்டு காவேரியில் ஸ்நானத்தை பண்ணிட்டு முடிஞ்ச தானங்கள் ஏதாவது அங்கே நிறையா பிராமணா இருப்பா, பிராமணாளுக்கு முடிஞ்சதை உங்களால் ஒரு கொடுத்தேன்னா பிராமணா வந்து என்ன ஐதீகன்னு கேட்டேன்னா உங்களுடைய பிருதுக்கள் வந்து அவ மூலியமா வந்து இருப்பான்னு அர்த்தம். அதனால தர்ப்பணத்தை பண்ணிட்டு ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு தானத்தை தர்மத்தை பண்ணிட்டு கார்த்தால வெங்காயம் பூண்டு முள்ளிங்க இல்லாமல் ஒரு இட்லி ஒரு பொங்கலை சாப்பிட்டுட்டு அந்த மேக மயூர்நாதரை பார்த்துட்டு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப விசேஷம். எந்த அளவுக்கு நீங்கள் தர்ப்பணம் பண்ணி பிருதுக்களுக்கு நீங்கள் கூப்பிட்டு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் லைஃப் சுபிட்சமாக இருக்கும். இதை பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறா, எனக்கு சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு நம்ம ஏன் அடுத்த வாழ்க்கை சொல்லணும், அப்படி இருக்காதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அடுத்த வாழ்க்கை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அடுத்த வாழ்வுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இந்த நான் சொன்ன இந்த அஞ்சு ஆறு ராசிக்காராலும் இந்த ஐம்பத்தி ஆறு அறுபது எழுபது நாளுக்குள்ள உங்களுக்கு மேக்சிமம் என்னென்ன பெண்டிங்லாம் உங்கள் லைஃப்ல இருந்ததோ, நீங்கள் படி பிறந்த கால ஜனன காலத்துலேருந்து இன்னி பதினேழாம் தேதி வரையும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்ததோ எல்லாமே இந்த ஆறு மாசத்துல உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஒன்றும் இல்லை, ஒரு ஐநூறு பேர் வேலை செய்கிற கம்மியில ஒருத்தர் ஜிஎம் இருக்காரு சொன்னா அவருக்கு என்ன அதே ஜிஎம் ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்கிற கம்மியில ஒரு ஜிஎம் போஸ்ட் கிடைக்கும். ஸோ பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். குழந்தையில இல்லாத வேலைக்கு குழந்தை பிறந்தனாக்கா அது ஒரு பதவி உயர்வு தான். அப்பா அம்மா அப்படிங்கிற ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது. அவ அப்பா அம்மா அவளுடைய அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிங்கிற ஒரு பத பதவி உயர்வு கிடைக்கிறது. எல்லாமே கிடைக்கும். இதுதான் அபராதம். மூணு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு வருவார். எல்லா குரு பயிற்சியும் போது இப்போன்னு இல்லை, எல்லா குரு பயிற்சிக்கும் குரு என்ன பண்ணுவார், அந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி ஒரு மூணு மாதம் எல்லா ராசிக்கும் போயிட்டு இங்கேருந்து அங்கே பார்ப்பார், அங்கேருந்து இங்கே பார்ப்பார். அப்படி நன்னா இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, மீன ராசிக்காரா முடிஞ்சால் அந்த இது கஞ்சனூர் போய் அந்த சுக்கிரனை பார்த்து, அப்பா என்னை தொந்தரவு பண்ணாதப்பா, நான் மாட்டும் என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன், தேவையில்லாத பொருட்களை என் கண்ணில் காட்டி ஆசையை உண்டு பண்ணி நஷ்டத்தை உண்டு பண்ணாதப்பா அப்படின்னு கேட்டுட்டு பக்கத்திலே கீழே பெரும்பள்ளம் இருக்குது, அந்த கேதுவுடைய ஸ்தலம். அங்கே போயிட்டு ஐயா சாமி என்னை காப்பாத்துறான்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு உங்களால் முடிஞ்சதை ஒரு சது தேங்காயை உடைச்சிட்டு வாங்கோ, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த பிள்ளையார்பட்டி, திருப்புறம்பயம், திருவலஞ்சுழி, தர்மதானபுரம் இது போல கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். இப்போ இன்னும் ஒரு ஒரு மாசத்துல தர்மதானபுரம் கோவிலில் வந்து பாலாலயம் பண்ண போறா, அதுக்குள்ளே போயிட்டு வந்துருங்க. உங்களால் முடிஞ்சதை அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒத்தாசை பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முற்பட்ட கோவில். குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறக்கும், படிப்பு இல்லாதவாளுக்கு படிப்பு வரும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் தான் அந்த கோயிலுக்கு போனால் சரியாயிடும். அது பேரு கற்பக விநாயகர். அந்த சிவன் பேரு தர்மபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு, அம்பாள் பேரு தர்மாம்பாள்னு பேரு. அந்த கோயிலுக்கு போயிட்டதெல்லாம் ரொம்ப விசேஷம். வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து ஒரு மூணு மைல் தொலைவு இருக்குது. இங்கேருந்து அங்கே இதில் பஸ் வசதியெல்லாம் கிடையாது. நீங்கள் தர்மபுரத்துலேருந்து தான் வண்டியோ மா மாட்டு வண்டியோ இல்லை ஆட்டோவோ ஏதோ எடுத்துன்னு தான் போகணும். எல்லாம் இங்கே வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து வாங்கிட்டு போயிடுங்க. பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாமே அந்த கிராமத்தில் எதுவும் கிடைக்காது. முடிஞ்சால் அந்த குளத்துல புரோஷணம் பண்ணிட்டு எல்லாம் அவ்வளோ விசேஷம். புரோஷணம் பண்ணி அப்படியே நிமிர்ந்து பார்த்தெல்லாம் அங்கே ஒரு ஐயனார் கோவில் தெரியும். அதுவும் ரொம்ப விசேஷமான ஐயங்கார். அந்த ஐயனாரையும் பார்த்துட்டு பிள்ளையாரையும் பார்த்துட்டு வாங்க, எல்லாம் சுபிஷமாக நடக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் தேவா போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நற்றுணையாவது நமச்சிவாயமே. பிரபஞ்சத்துல எல்லாரையும் சோரிமாயிடா. லோகா சமஸ்தா சர்வோ பவந்தோ.